கண்டதுண்டமாய் அழியுதடா, கைலாசம் புரண்டு போச்சப்பா. கொட்டி முளைக்கிடுவேன் குடிகாரை ஏறு மட்டும். ஒரு தாலாட்டு போடு.
பொய்காற்று அடிக்குதப்பா, பெரும் வெள்ளமதாய் போகுதடா. கொம்பு சத்தம் கேட்குதப்பா, வம்புகளி அழியுதடா. இன்னும் செப்படி வித்தை ஒன்று செய்யுகிறேன் கேள் மகனே. நாலு காலு ஜீவச்சந்தும் நாட்டில் இல்லை ஓட்டம் அப்பா. நன்றி கெட்ட மனித ஜென்மம் பசி தீர்க்கும் இனமடா. உன்னோடு என்னாலும் மக்கா உயிருக்கு உயிரா இருப்பேன் அப்பா. ஊட்டுகிறேன், ஓட்டுகிறேன், நான் உயிருக்கு உயிரா இருக்கிறேன் அப்பா. வம்பு வசை பேசாதே, என் வாளுக்கிரையாகாதே. என்னை ஏசாதே பேசாதே என் கணக்காசீசர்களே. சிரிப்பாரோடிருப்பேன், நகைப்பேன் நாக்கறுப்பேன். எதிர்த்தவனை வைத்தேனோ உங்கள் இருகாதும் கேட்கலையோ. கள்ளனிடம் நான் இருப்பேன், பின்காட்டி கொடுத்திடுவேனப்பா.
மக்களுக்கெல்லாம் வருணன் வாரானே, திருப்பூட்டு நடக்குமான்னா ஒரே கேள்வி. வருணனை கொண்டு வருவானே வைகுண்டம் தானே. அந்த வைகுண்ட நிச்சயத்தபடி தானப்பா நடக்கும், அப்படிதானே?
ஆமா.
சத சடந்து சதன்னு கடந்த பூமியெல்லாம் ஒரு நாள் வெயிலுக்கு தாக்கு பிடிக்கல. குளங்குட்டையெல்லாம் வெட்டி நீர்நிலைகளெல்லாம் சரி செஞ்சு வைங்கன்னா அதில் வீட்டு மனையை போட்டுக்கிட்டு மக்கள் இன்னும் அதை அடைச்சி வச்சுக்கிட்டு வாய்க்கால்லையும் கம்மாயிலையும் பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டிக்கிட்டு விவசாய பூமியை பாழாக்கி வச்சுக்கிட்டு அழிவு நடக்குன்னு சொன்னா என்னப்பா நியாயம் போடு. பண்டாரம், இந்த பொழுது ஆண்டு ஒரு சொப்பனம் கண்டேன். அந்த சொப்பனத்தில் கடலுக்கு, செந்தூர் கடலுக்கு நிகரான கடம்பா குளத்துல போன வருடம் பொத்து போனேன், உடஞ்சி நீர்நிலைகளெல்லாம் உடஞ்சி போன இடத்துல கடலுக்கு நிகரான பெரிய கடம்பா பொத்து போக சொப்பனம் கண்டேனப்பா. தெற்க உள்ள மக்களுக்கெல்லாம் இன்னும் தண்ணியே இல்லை. ஒரு நாள் பெஞ்ச மழைக்கே அம்மா ஐயா வருணன் உங்களை தேடி என்ன செய்வான்? வழி பார்த்து என்னமாதான்ப்பா வருவான் போடு. பொய்யான காத்தடிக்கும், பொய் காத்தடிக்கும், பெரும் வெள்ளமாதான் இன்னும் போக சொப்பனம் கண்டேனப்பா. அந்தந்த ஊர் ஜனங்களெல்லாம் மக்களெல்லாம் ஒன்று கூடி அந்த கடம்பாவுக்கு குட்டையில மண் வெட்டி அதை அடைச்சி சரி செஞ்சு வைங்க மக்கா. இல்லைன்னு சொன்னா தெற்க உள்ள மக்களுக்கு தானிய கிடங்குகளும் விவசாய நிலங்களும் நஞ்ச புஞ்சங்களும் அழிஞ்சு போக பண்டாரம் சொப்பனம்.
நஞ்சைகளும் நாத்து நடைகளும் மக்களுக்கு பெரிய ஆபத்து. தஞ்சை பக்கம் பெரிய ஆபத்து வர பண்டாரம் சொப்பனம் கண்டேன். முடிஞ்ச அளவு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்த போடு. ஏ மக்கா, மூணு பூ விளைவதற்கான முக்காலும் சத்தியமா நீர் வந்தாலும் கூட என் மக்களெல்லாம் அதை பத்திரமா கொண்டு போய் செந்தூர் கடல்ல சேர்த்து அதை மஞ்ச நீராக ஆக்கிருவீங்கப்பா போடு. விவசாயங்கிறது ஒன்று செழிச்சா மட்டும்தான் என் மக்களெல்லாம் இருந்த இடத்துல அன்னம் குடிக்க முடியும்ப்பா. அவனுக்கு மழையும் தண்ணியும் வந்தான் தான் தெருவுக்கு வரான். மற்றபடி குட்டையவன் அடைச்சி வச்சிருந்தா என்ன, குளத்தையும் அடைச்சி வச்சிருந்தா என்ன? ஏ மக்கா, குட்டையும் ஏரியும் குளங்களையும் குட்டைகளையும் இன்னும் அடைச்சி வச்சுட்டு இருந்தேன்னு சொன்னா இன்னும் கண்ட கண்ட இடங்களெல்லாம் நீர் பெருகி தெற்க உள்ள மக்களுக்கு இன்னொரு அழிவு காண பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா.